வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது தான் பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பை நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம், அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக நம்ம குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றுலையும் எடுத்துக்கொள்ளலாம். சாதாரணமாக சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்பை விட நீரில் ஊற வைத்து வெறும் வயிற்றில் தோலை நீக்கிவிட்டு சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்பு வந்து மிகவும் மருத்துவ நன்மைகளை அதிகமாகவே கொடுக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம ஏன் பாதாம் பருப்புடைய அந்த ஊட்டச்சத்துக்களை முழுமையாக பெறுவதற்கு தோலை நீக்கிட்டு எடுத்துக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதால அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை பாதிக்கலாம், முழுவதுமாக ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்காமலும் பண்ணலாம். ஸோ அதனால தான் நம்ம வந்து அந்த ஊற வைத்த பாதாம் பருப்போட தோலை நீக்கிட்டு எடுத்துக்கொள்கிறோம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் பாதாம் பருப்பு சாப்பிடும் போதோ ஊற வைத்த பாதாம் பருப்பு சாப்பிடும் போதோ கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலில் ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் அதனுடைய ரத்த ஓட்டத்தை தொடர்ந்து தொடர்வதற்கு ரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களுமே இருக்க வேண்டியது அவசியம். ஸோ ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பணுக்களை பெருக்கக்கூடிய சக்தி பாதாம் பருப்புக்கு அதிகம் இருக்குது. குறிப்பிடத்தக்க வகையில் ரத்த சிகப்பணுக்களை குறையாமல் பாதுகாத்து கொண்டு கரெக்டான லெவலில் ரத்த சிகப்பணுக்களை வந்து வைத்துக் கொள்வதற்கெல்லாம் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படும் போது ரத்த சிகப்பணுக்கள் குறையும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சதுன்னா அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறையும். ஹீமோகுளோபின் கவுண்ட் குறையும் போது ஆக்சிஜன் சப்ளையில் தட்டுப்பாடு ஏற்படுறதால ரத்த சோகை நோய்க்கான அறிகுறியான மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், குமட்டல், வாந்தி, மயக்கம், கவனமின்மை இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு ஏற்படும். ஸோ இதுலேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா வளமான அளவில் இரும்பு சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். அந்த இரும்பு சத்து பாதாம் பருப்புகள் இருக்குது. ஸோ அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெட் பிளட் செல்ஸ் வந்து கரெக்டான லெவலில் ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் கவுண்ட்டும் கரெக்டான லெவலில் இருக்கிறதால அனிமியா அப்படின்ற அந்த பேச்சுக்கே நம்ம இடம் இருக்காது. நம்ம சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். சருமம் பொலிவு பெறுவதற்கு பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது உடலை வெளிப்புறத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக நம்முடைய தோல் வந்து செயலாற்றுது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இந்த தோலை வந்து நம்ம ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளணும், சுறுசுறுப்பாக அதில் வந்து எந்த விதமான சுருக்கங்களும் ஏற்படாமல் பொலிவாக வைத்துக்கொள்ளணும் அப்படின்னா பாதாம் பருப்புகளை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பாதாம் பருப்புகளில் நம்மளுடைய தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை தரக்கூடிய புத்துணர்ச்சி பெற செய்யக்கூடிய ரசாயனங்கள், ஸோ அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே ஆரோக்கியமான கெமிக்கல்ஸ் தான். அது எல்லாமே பாதாம் பருப்புகள் இருக்குது. இது தோலுக்கு அதிக பளபளப்பை கொடுக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை கொடுத்து சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படுவதால் சுருக்கங்கள் இல்லாத வயதான தோற்றம் இல்லாத ஒரு சரும பொலிவை பெற்றுக்கொள்வதற்கு தோலும் சருமமும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்.
உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பில் அதிக அளவு புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த பாதாம் பருப்பை நம்ம அதிக அளவு உண்பவர்களாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது மூன்றுமே வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவு எனர்ஜி, அந்த ஆற்றலை பாதாம் பருப்பு நமக்கு கொடுத்து எப்போதுமே நம்மளுடைய உடலை வந்து வலிமையாக வைக்கும். அதனால் பார்த்தோம்னா அந்த உடலுக்கு ஒரு விதமான ஸ்ட்ரென்த் வேணும்னு நினைச்சோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து ரொம்பவே நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே மெலிந்து காணப்படுறோம், உடலுக்கு வலு சேர்க்கணும் அப்படின்னாலும் பாதாம் பருப்பையும் ஊற வைத்த பாதாம் பருப்பையும் கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொழுப்பு சத்து என்று சொல்லக்கூடிய ஃபேட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உண்பவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள்லாம் அதிகம் ஏற்படும். பாதாம் பருப்புகளில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கிடையாது. ஸோ எனவே நீங்கள் இந்த பாதாம் பருப்புகளை வந்து அதிகம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு குறைவு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கொழுப்புகள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் விட்டுட்டு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்க. கொழுப்புகள் உங்களுடைய ரத்த நாளங்களை படிந்திருக்கு அப்படின்னா நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பு மட்டும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை பாதாம் பருப்பு வந்து உங்களுக்கு வெளியேற்றிடும். இதனால் ரத்த நாளங்கள் கொழுப்பு படிவு இல்லாதால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போய்கிட்டே இருக்கும். சீரான அளவு ரத்த ஓட்டத்தை இதயம் பெறும்பொழுது இதய துடிப்பு, மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, ஸோ இதய தமனிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கம் ஏற்பட்டு இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. இதய துடிப்பு உங்களுக்கு சீராகவே இருக்கும். இதயம் பன்மடங்கு பலம் பெறும். மலச்சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையும் அதிகம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படும். குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள் இதெல்லாமே உடலுக்கு மோசமானது தான். நீங்கள் இந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்றத தவிர்த்துட்டு பாதாம் பருப்புகள் எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்புகளில் உங்களுடைய உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பாதாம் பருப்புகளை நீங்கள் அதிகம் உண்ணும்போது குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே உங்களுக்கு வந்து நீங்க ஆரம்பிக்கும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் ஒரு 5லிருந்து 8 பாதாம் பருப்பு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடிய நாட்களை எடுத்துக்கொள்ளும் போது வளமான நார் சத்து கிடைத்து மலக்குடலில் மலம் இறுக்கி போகக்கூடிய அந்த பிரச்சனை தடுக்கப்பட்டு கழிவுகள் எளிமையாகவே உங்களுக்கு வந்து வெளியேற்றப்படும். செரிமான மண்டலமே உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறைவதற்கு நம்ம பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தினமும் நம்ம 5 பாதாம் பருப்புகள் சாப்பிடும் போதே கிடைக்கக்கூடிய முதல் பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொலஸ்ட்ரால் வந்து குறையிறது தான். குறிப்பாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை பாதாம் பருப்பு குறைய வைக்கும். அதே போல் உடல் பருமனையும் உங்களுக்கு வந்து கூடாமல் பாதாம் பருப்பு பார்த்துக்கொள்ளும். பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் அதிகம் இல்லாததால உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்கலாம் பட்னி கிடக்கிறத தவிர்த்துட்டு உணவிற்கிடையே சில சில பாதாம் பருப்புகளை நீங்கள் சாப்பிடும்போது வெயிட் லாஸ் பண்ணி ஸோ உங்களுடைய உடல் எடையை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதாவது பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் பாதாம் பருப்பு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை எரித்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு பாதாம் பருப்பு வந்து ஹெல்ப் பண்ணும். முக சுருக்கங்களை போக்கக்கூடியது பாதாம் பருப்பு. நீண்ட நாட்கள் இளமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது பலருடைய ஆசையாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய முகத்தில் வந்து சுருக்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஆசை வந்து நமக்கு நிறைவேறாது.
இனிமேல் நம்மளுடைய முக சுருக்கங்களை போக்குவதற்கு 5 பாதாம் பருப்புகளே போதும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மைதான் மக்களே. இப்போ நீங்கள் பாதாம் பருப்புகளை சாப்பிட்டுட்டு வரும்போதே உள்ளிருந்து உங்களுடைய சர்மம் வந்து அழகாக்கப்படும், முக சுருக்கங்கள்லாம் நீக்கப்படும். இல்லைன்னா நீங்கள் பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவில் சர்மத்தை மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதிகரித்து கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு சர்மம் ஆரோக்கியமாகவும் பொலிவோடவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த வயதான முக சுருக்க தோற்றம் அது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் இருக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் போன்ற எந்த விதமான சர்ம தொற்றுகளும் உங்களுக்கு வந்து தென்படாது. மூளையை பலப்படுத்தக்கூடியது ஊற வைத்த பாதாம் பருப்பு. வயசானதுக்கு அப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோயை தவிர்ப்பதில் பாதாம் பருப்பு பெரும் பங்கு வகிக்குது. அப்படின்றதால இளம் வயதிலிருந்தே நம்ம முறையாக இந்த பாதாம் பருப்பு சாப்பிடணும். வயதானவர்களுக்கும் கொடுக்கும்போது ஓரளவுக்கு அவங்களுடைய மறதி வந்து கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா வயதானவர்களுக்கு மறதி அப்படின்றது எப்போதுமே இருக்க தான் போகுது. ஆனால் அதை அதிகமாக இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பாதாம் பருப்பு வயசானவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். முறையாக பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய பிள்ளைகளினுடைய மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். ஏன்னா பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்னிடின் என்கிற அமினோ அமிலமும் மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யும். இது புத்தி கூர்மைக்கு உதவிகரமாக இருக்கும். நரம்புகளினுடைய இயக்கத்திற்கும் பாதாம் பருப்பு பெரிதும் உதவிகரமாக இருக்கிறதால மூளை நரம்புகள் வலுப்படுத்தப்பட்டு மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் பாயும், செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை நம்ம பெறுவோம் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது. அதே போல தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு காரணம் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம பாதாம் பருப்பு சாப்பிட்டு வரும்போது தலைமுடி உதுதல் குறைபாடை நீக்கிவிடும். மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல், பித்தநரை ஏற்படுதல், இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே பாதாம் பருப்பு நமக்கு சரி பண்ணிடும். அதே போல பார்த்தீங்கன்னா அந்த முடி கொட்டுறது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இது மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு பெறுவீங்க. உள்ளிருந்து தலைமுடிக்கு வந்து ஊட்டச்சத்து அளிக்கப்பட்டு தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பருப்பு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியதுக்கு பாதாம் பருப்புக்கு ஒரு ஊட்டச்சத்து இருக்கிறது தான் காரணம். ஸோ அப்படி என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் பாதாம் பருப்பில் இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு தோராயமாக 30 கிராம் பாதாம் பருப்பில் கலோரிகள் 163 கிராம் இருக்கு, நார்சத்து 3.5 கிராம் இருக்கு, புரதம் 6 கிராம் இருக்கு, கார்ப்ஸ் 2.5 கிராம் இருக்கு, கொழுப்பு அதாவது பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான கொழுப்பு 14% 14 கிராம் இருக்கு, 37% பரிந்துரைக்கப்பட்ட விட்டமின் இ, 32% பரிந்துரைக்கப்பட்ட மெக்னீசியம் எல்லாம் இருக்கு. இன்னும் பல்வேறு ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களும் நிறைந்து கொண்டுதான் பாதாம் பருப்பு நமக்கு எந்த விதமான மருத்துவ நன்மைகள்லாம் கொடுத்து கொண்டே இருக்கு. ஸோ தொடர்ந்து நிறைய ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று உடலுக்கு வலு சேர்த்து நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளுங்க. நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.